23 மார்ச் 1947 முதல் 6 ஏப்ரல் 1949 வரை சென்னை மாகாணத்தின் முதல்வராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அதன் சிறப்பு என்னவென்றால் அடிமை இந்தியா, சுதந்திர இந்தியா இரண்டு காலகட்டத்திலும் முதல்வராக இருந்தவர். கண்டிப்புக்கு மிகவும் பெயர் போனவர். அவருக்கு முந்தைய ஆட்சியில் முதல்வராக டி. பிரகாசம் இருந்தபோது 7 மாவட்டங்களில் மட்டும் மதுவிலக்கு அமுலில் இருந்தது. மீதி 18 மாவட்டங்களில் இல்லை. அதனால் எந்த பயனும் இல்லை. ஓமந்தூரார் முதல்வராக பதவியேற்றதும் அனைத்து மாவட்டங்களிலும் மதுவிலக்கை அமல்படுத்தினார். கள்ளுக்கடைகள் அனைத்தும் ஒரே நாளில் இழுத்து மூடப்பட்டது. ஆனால் மது பிரியர்கள் மது பழக்கத்தை கைவிட அவர் செய்ததுதான் தனித்துவம் வாய்ந்தது. மது பிரியர்கள் அதை மறப்பதற்காக இந்திய தேயிலை கழகத்தை அணுகி ஓரிரு மாதங்களுக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் இலவசமாக தேநீர் வழங்க வாகனங்கள் மூலம் ஏற்பாடு செய்தார். தமிழகத்தின் முதல் இலவசம் இந்த தேநீர். இப்படி ஒரு முதல்வராக தனி மனித ஒழுக்கம், கடமை உணர்வு, மக்கள் நலம், நேர்மை கொண்ட தலைவராக ஓமந்தூரார் செய்தது ஏராளம். இன்று ஆட்சியில் இருப்பவர்களே கள்ளசாராயம் காய்ச்சும் நிலைமைக்கு நாடு உள்ளது.